எந்திரிச்ச உடனே தயவு செஞ்சு அந்த செல்போனை நோண்டி நியூஸு, உங்க கேர்ள் ஃப்ரெண்டோட மெசேஜ், அந்த தருதரம் ஒரே ராத்திரில பத்து தரம் உங்களை பிரேக்கப் பண்ணி பத்து தரம் திரும்ப மெசேஜ் அமைச்சிருக்கும் பேச்சப் பண்றது. காலையில எந்திரிச்ச உடனே அதை பார்த்து என்ன புடுங்க போறீங்க? நாக்கு கார சாரமான அறுசுவை உணவுக்கு அடிமைப்படுதோ அதே மாதிரி உங்க மனம் நவரச உணர்ச்சி கொந்தளிப்புகளுக்கு அடிமைப்படும். ஒரு ஐந்து சத்தியங்களை சொல்றேன். இந்த அஞ்சு சத்தியங்களை படிப்படியா பொறுமையோடு ஆழ்ந்து கேளுங்க. முதல்ல என்ன பண்ணுங்க, உங்கள் நோட்டும் எனக்கு தேவையில்லை, உங்கள் ஓட்டும் எனக்கு தேவையில்லை. அதனாலதான் உங்களை கட்டுப்படுத்த வேண்டிய தேவையோ, அடிமைப்படுத்த வேண்டிய தேவையோ, ஏமாற்ற வேண்டிய தேவையோ எனக்கு இல்லாததனால் சத்தியங்கள் அனைத்தையும் அப்படியே சொல்ல போகின்றேன், சொல்லுகின்றேன். பரபரன்னு ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கிறத விட்டுட்டு இரண்டு கைகளையும் அமைதியா அந்த தியான முத்திரையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்க ஒருவேளை ஆத்மலிங்கம் வச்சிருந்தீங்கன்னா, அதாவது தினந்தோறும் சிவபூஜை பண்ற பழக்கம் பழக்கம் இருந்ததுன்னா, இல்ல ருத்ராட்சம் அணிந்து கொள்ளும் பழக்கம் இருந்ததுன்னா, அந்த ஆத்மலிங்கத்தையோ அந்த ருத்ராட்சத்தையோ கைக்குள்ள வச்சு அமைதியா அந்த தியான முத்திரையில கையை வச்சுக்கோங்க. ஏன்னா அப்பதான் அந்த பரபரன் ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கிற பழக்கம் வராது. நல்லா தெரியும், பசியோட இருக்கும்பொழுதுதான் நீங்க ரோட்ல டிராவல் பண்ணும்பொழுது ரெஸ்டாரண்ட் போர்டு கண்ணில் படும். பசி இல்லாம போகும்போது ரெஸ்டாரண்ட் கண் போர்டு கண்ணில் படாது. எத்தனை ரெஸ்டாரண்ட் போர்டு இருந்தாலும் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதைத்தான் வெளியில ப்ரொஜெக்ட் பண்ணி பாக்குறீங்க. வெளி உலகத்தில் கிடைக்காது, ஆனா உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறது, உங்ககிட்ட இல்லைன்னு நினைக்கிறது தான் ஈஸ்வரனா ப்ரொஜெக்ட் பண்ணி பாக்குறீங்க. ஒரு ஐந்து சத்தியங்களை சொல்றேன். இந்த அஞ்சு சத்தியங்களை படிப்படியா பொறுமையோடு ஆழ்ந்து கேளுங்க. முதல்ல என்ன பண்ணுங்க, பரபரன்னு ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கிறத விட்டுட்டு இரண்டு கைகளையும் அமைதியா அந்த தியான முத்திரையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்க ஒருவேளை ஆத்மலிங்கம் வச்சிருந்தீங்கன்னா, அதாவது தினந்தோறும் சிவபூஜை பண்ற பழக்கம் பழக்கம் இருந்ததுன்னா, இல்ல ருத்ராட்சம் அணிந்து கொள்ளும் பழக்கம் இருந்ததுன்னா, அந்த ஆத்மலிங்கத்தையோ அந்த ருத்ராட்சத்தையோ கைக்குள்ள வச்சு அமைதியா அந்த தியான முத்திரையில கையை வச்சுக்கோங்க. ஏன்னா அப்பதான் அந்த பரபரன் ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கிற பழக்கம் வராது. வச்சுட்டு அமைதியா உட்காந்துக்கோங்க. உட்காந்து ஒவ்வொரு சத்தியமா சொல்றேன் கேளுங்க. முதல் சத்தியம், நீங்க கோடிக்கணக்கான அணுக்களின் தொகுப்பு. அணு அப்படின்னு சொன்ன உடனே நீங்க உங்க அறிவியல் புத்தகத்துல படிச்சிருப்பீங்க, ரவுண்ட் ரவுண்டா போட்டு காட்டியிருப்பாங்க. அதை மனசுல எடுத்துட்டு வந்து ஒரு சின்ன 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 கோடிக்கணக்கான பருப்பொருள், ஒரு பால்ஸ் மாதிரி, இல்ல சின்ன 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 கோடிக்கணக்கான துகள் கல் மாதிரி, அந்த மாதிரி ஏதோ அப்படின்ற அதெல்லாம் கலந்த அதெல்லாம் சேர்ந்த ஒரு பொருள் நீங்க நினைக்காதீங்க, கிடையாது. அணுவை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். அணுனா என்னன்னா, உண்மையில ninety nine point nine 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 percent of the அணு உள்ள வெற்றிடம், காலி. ஔவையார் சொல்றாரு பாருங்க, அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டின்னு. அது உண்மையில சாத்தியம். திருக்குறளை பற்றி சொல்லும் பொழுது சொல்றாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் வந்து கடுகை துளைத்து ஏழு கடலை புகட்டின்னு திருக்குறளை பற்றி புகழ்ந்துருவார். ஔவையார் இல்லை, அதை விட அது திருக்குறள் உயர்ந்ததுன்னு சொல்றதுக்காக அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டின்னு அவை பிராட்டி சொல்வாங்க. அது மாதிரி ஆழ்ந்து கேளுங்கள், அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி, அவை பிராட்டி அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்ட சொல்றாங்க. புகட்டி அப்படின்னு புகட்டி குறள் பண்ணியிருக்குன்னு சொல்றாங்க. ஆழ்ந்து புரிந்து கொண்டோமானால் அது சாத்தியம். காரணம் என்னன்னா, அணு அப்படிங்கிறது பிசிக்கல் ஒரு பருப்பொருள் கிடையாது. அணு அப்படிங்கிறது குவாண்டம் ஃபீல்டு. அப்படின்னா என்னன்னா, நாம எல்லாருமே கோடிக்கணக்கான குவாண்டம் ஃபீல்டோட மொத்த தொகுப்பு, கோடிக்கணக்கான பருத்துகள்கள், பிசிக்கல் பொருளோட மொத்த தொகுப்பு கிடையாது. நீங்க உங்களை கோடிக்கணக்கான பிசிக்கல் பொருட்களோட மொத்த தொகுப்புன்ற தவறான கருத்து உங்களை பற்றி வைக்கும் பொழுது வாழ்க்கையில் கோடிக்கணக்கான தவறான முடிவுகளை எடுக்கிறீங்க. நீங்க உண்மையில கோடிக்கணக்கான குவாண்டம் ஃபீல்டோட தொகுப்பு. அப்போ நீங்களாக உங்களை உணர்கின்ற, நிரந்தரமாக நீங்கள் இருப்பதாக நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்ற இது எல்லாமே குறை சத்தியம். முறையான சத்தியங்களை உணர்ந்தீர்களானால் குறை சத்தியத்திலிருந்து நிறை சத்தியத்திற்கு நீங்கள் செல்லலாம். உங்களை கோடிக்கணக்கான பருத்துகள்கள், பிசிக்கல் ஸ்தூலமான பிசிக்கலான பொருட்களோட தொகுப்புன்னு நீங்கள் நினைத்தீர்களானால் அது குறை சத்தியம். ஆழ்ந்து புரிந்து கொள்ளும், அது நிறை சத்தியம் கிடையாது. நீங்க கோடிக்கணக்கான குவாண்டம் ஃபீல்டோட தொகுப்பு. ஏன்னா ஒவ்வொரு அணுவும் ஒரு குவாண்டம் ஃபீல்டு. இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இதை புரிந்து கொள்வதனால உங்களை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் வடிவமைத்துக் கொள்ள முடியும். ஆறு முகம், சண்முகன் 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 வார்த்தைக்கு வார்த்தை அருணகிரிநாத பெருமான் சொல்றது. இந்த பாடலையும் சொல்றார், முகம் ஆறும் ஒழிந்து ஒழிந்திலனேன்னு. இந்த ஆறு முகம்னு அருணகிரிநாத பெருமான் சொல்றது மித்து கிடையாது. உங்களுடைய நிறை சத்தியம், உங்களுடைய பல்வேறு பரிமாணங்கள், நீங்க குவாண்டம் ஃபீல்டுன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க ஆறு முகம்னு அந்த சத்தியம் புரியும். அதுதான் உங்க, நீங்க ஆறு முகத்தோடு இருப்பவர்ன்றதான் நிறை சத்தியம். ஒரு முகத்தோடு நீங்க இருக்கிறதா நினைக்கிறது குறை சத்தியம். இந்த குறை சத்தியம் வரும் போகும், நிறை சத்தியம் நித்தியமாய் இருக்கும். சத்யோஜாதம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், ஈசானம், அதோமுகம். சத்யோஜாதம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், ஈசானம், அதோமுகம். அதோமுகம் அப்படிங்கிறது அவ்வியக்தம், அன்மேனிஃபெஸ்ட். அதாவது ஆக்குதல், காத்தல், புனர் அமைத்தல், ரீஜுவனேஷன் தான் அழித்தல்ன்ற வார்த்தையால சொல்றோம். அது உண்மையில பாத்தீங்கன்னா ரீஜுவனேஷன், மீள் உருவாக்குதல், கிரியேட்டிவ் டிஸ்ட்ரக்ஷன். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ ரீசெண்டா ஒரு நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானி இந்த கிரியேட்டிவ் டிஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிற கருத்துக்காக நோபல் பரிசு பெற்றிருக்காரு. ஆனா இந்த கிரியேட்டிவ் டிஸ்ட்ரக்ஷனை ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய ஆகமங்களில் மிக தெளிவாக நம் முன்னோர்கள் சொல்லிவிட்டார்கள். இந்த கிரியேட்டிவ் டிஸ்ட்ரக்ஷன் தான் ருத்ரன்.
சம்ஹாரம் அப்படின்னு சொல்றோம். கிரியேட்டிவ் டிஸ்ட்ரக்ஷன், ரீஜுவனேஷன், அதுதான் தமிழ் அழித்தல்னு சொல்றோம். அது உண்மையில கிரியேட்டிவ் டிஸ்ட்ரக்ஷன். நான்காவது மாயையிலிருந்து விடுவித்தல். ஐந்தாவது பூரண ஞானம் கொடுத்து அனுகிரகம் அனுகிரகம் அளித்தல். இந்த அஞ்சையும் தாண்டி, இந்த அஞ்சையும் கடந்து அவ்வியக்தமா வெளிப்படாது அவ்வியக்தமா இருக்கிறது ஆறாவது. உண்மையில பாத்தீங்கன்னா ஒரு அணுல ninety nine point nine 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 percent அவ்வியக்தமாக அன்மேனிஃபெஸ்டா இருக்கு. Point zero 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 one percent தான் வியக்தம். ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள், நாம எல்லாருமே கோடிக்கணக்கான அவ்வியக்தமான குவாண்டம் ஃபீல்ட்ஸோட தொகுப்பு. ஆழ்ந்து கேளுங்கள், நாம பருப்பொருள்களின் தொகுப்பு என்கின்ற குறை சத்தியத்திலிருந்து நாம ஒரு கோடிக்கணக்கான குவாண்டம் ஃபீல்ட்ஸோட தொகுப்புன்ற சத்தியத்தை நாம் புரிந்து கொள்ள துவங்கும் பொழுதே நம்மை பற்றி நாம் வைத்திருக்கும் கருத்து, நம்மை எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நாம் நினைக்கின்ற கருத்துக்கள், மாற்றிக்கொள்வதற்காக நாம் உபயோகப்படுத்தும் வழிமுறைகள், இது எல்லாமே மாறிடும். நீங்க வெறும் பருப்பொருளின் தொகுப்புன்னு உங்களை நினைச்சீங்கனாலே உங்களுடைய பாசிபிலிட்டியே ரொம்ப கம்மி. ஒரு கிராமத்துல பொட்டிக்கடை வச்சு பொழைச்சிக்கலாம்னு நினைச்சீங்கன்னா உங்க பாசிபிலிட்டி அதிகபட்சமா அதிகபட்சமா கோடி, அவ்வளவுதான் உங்க பாசிபிலிட்டி. ஸோ உங்களுடைய பாசிபிலிட்டியையே கர்டைல் பண்ணிக்கிறது தான் சமூகம் உங்க மேல நடத்துற மிகப்பெரிய மூளைச்சலவை. அதாவது ஒரு மனிதனுக்கு அவனை பற்றிய நிறை சத்தியமும் அவனை பற்றிய சத்தியங்கள் அப்படியே தெரிவிக்கப்பட்டு விடுமானால் அவனை கட்டுப்படுத்தவோ அடிமைப்படுத்தவோ இயலாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் நோட்டும் எனக்கு தேவையில்லை, உங்கள் ஓட்டும் எனக்கு தேவையில்லை. அதனாலதான் உங்களை கட்டுப்படுத்த வேண்டிய தேவையோ அடிமைப்படுத்த வேண்டிய தேவையோ ஏமாற்ற வேண்டிய தேவையோ எனக்கு இல்லாததனால் சத்தியங்கள் அனைத்தையும் அப்படியே சொல்ல போகின்றேன், சொல்லுகின்றேன். நீங்க ஒரு குவாண்டம் ஃபீல்டு, கோடிக்கணக்கான குவாண்டம் ஃபீல்டோட தொகுப்பான குவாண்டம் ஃபீல்டு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே அப்போ உங்களுக்குள்ள செய்ய வேண்டிய எந்த மாற்றம், உங்க வாழ்க்கையில உங்க ரியாலிட்டியில செய்ய வேண்டிய எந்த மாற்றமும் உங்க ஃப்ரீக்குவன்சியை சேஞ்ச் பண்றதுல தான் துவங்கும். உங்களை பற்றி நீங்கள் வைத்திருக்கும் கருத்தை மாற்றுவதில் தான் துவங்கும். நீங்க எந்த எமோஷன்ஸ், எந்த உணர்ச்சிகளை உங்களுடைய அடிப்படை உணர்ச்சிகளாக முடிவெடுக்கின்றீர்களோ வாழுகின்றீர்களோ அது சார்ந்த நிகழ்வுகளைத்தான் உங்கள் உலகத்திலே உருவாக்குவீர்கள். உங்கள் ஜெகமாயை ஒரு கண்ணாடி. நவரச உணர்ச்சி கொந்தளிப்புக்கு அடிமையா இருந்தீங்கன்னா எப்படி உங்க நாக்கு கார சாரமான அறுசுவை உணவுக்கு அடிமைப்படுதோ அதே மாதிரி உங்க மனம் நவரச உணர்ச்சி கொந்தளிப்புகளுக்கு அடிமைப்படும். நவரச உணர்ச்சி கொந்தளிப்புகளுக்கு அடிமைப்படுகின்ற மனம் இந்த ஜெகமாயை எனும் கண்ணாடியில் அதைத்தான் பார்க்கும். கண்ணாடியை பார்க்கும் நாயைப் போலே, கண்ணாடி முன்னிற்கும் புலியைப் போலே. கண்ணாடி முன்னாடி ஒரு நாய் நின்னா இன்னொரு நாயத்தான் முன்னாடி பார்க்கும். ஒரு ஒரு உருன்னு கண்ணாடியோட சண்டை போட்டுட்டு இருக்கும். கண்ணாடியை உடைத்தாலும் அடிபட போவது நாய்க்குத்தான். கண்ணாடி துண்டுகள் சொருகி கஷ்டப்பட போறது நாய் தான். புலியே ஆனாலும் கண்ணாடி முன்னின்று சண்டையிட்டுக் கொண்டிருந்தால் அடிபட போவதும் அழியப் போவதும் காயப்பட போவதும் புலிதான். அது மாதிரி நவரச உணர்ச்சி கொந்தளிப்புக்கு அடிமைப்பட்ட மனத்தோடு நீங்கள் இந்த ஜெகமாயை எனும் கண்ணாடியை பார்ப்பீர்களானால் அதுதான் இங்க பிரதிபலிக்கும், அதுதான் பிம்பமாக வெளிப்படும். ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். பயம் சார்ந்து உங்கள் நாளை துவங்குவீர்களானால் மேலும் பயத்தை அளிக்கக்கூடிய நிகழ்வுகளே உங்க வாழ்க்கையில வரும். மிகுந்த அமைதியோடும் நன்றி உணர்வோடும், ஆஹா எத்துணை நிகழ்ந்திருக்கிறது எனக்குள் எம்பெருமானியே உன் திருவருளால் என்று மிகுந்த நிறை உணர்வோடு உங்கள் நாளை துவங்குவீர்களானால் அது சார்ந்த நபர்கள், அது சார்ந்த நிகழ்வுகள், அதை பலமாக்கும் அதே சூழல்கள் உங்கள் வாழ்க்கையில் வருவதை பார்ப்பீர்கள். அதே நிறை நிலையை, அதே ஆனந்தத்தை உங்களுக்கு அளிக்கின்ற நபர்கள், அது மாதிரியான சூழ்நிலைகள், அது மாதிரியான நிகழ்வுகள் வருவதை பார்ப்பீர்கள். அதனாலதான் சொல்றேங்க, உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு நல்லது வேணும்னு தான், நல்லது நடக்கணும்னு தான் என்னை தேடி வரீங்க. என்னை தேடி வருகின்ற எல்லோருக்கும் இதை வேண்டுகோளாக வைக்கின்றேன். என்னை குருவாக ஏற்றுக்கொண்ட எல்லோருக்கும் குரு வாக்காக இதை அளிக்கின்றேன். கைலாயத்தின் குடிமக்களாக மாறிய அனைவருக்கும் இது கட்டளை, அரச கட்டளையாக அளிக்கின்றேன். காலையில உங்களுடைய முதல் முகூர்த்தம் ஒன்றரை மணி நேரம் உலகம் சார்ந்த எந்த செய்தியையும் தொடக்கூடாது, பார்க்கக்கூடாது. நம் முதல் ஒன்றரை மணி நேரம் முதல் முகூர்த்தம், உங்களுடைய முதல் முகூர்த்தம் உங்களை நிறை சத்தியத்தில் நிறைத்துக் கொண்டு நிறை நிலையிலிருந்து உங்கள் வாழ்வை துவங்குவதற்கு எந்திரிச்ச உடனே தயவு செஞ்சு அந்த செல்போனை நோண்டி நியூஸு, உங்க கேர்ள் ஃப்ரெண்டோட மெசேஜ், அந்த தருதரம் ஒரே ராத்திரியில பத்து தரம் உங்களை பிரேக்கப் பண்ணி பத்து தரம் திரும்ப மெசேஜ் அமைச்சிருக்கும் பேச்ச பண்றது. காலையில எந்திரிச்ச உடனே அதை பார்த்து என்ன புடுங்க போறீங்க? ஒன்னும் தேவையில்லை. இப்போ உலகத்து முழுக்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போறீங்க காலையில ஒன்றரை மணி நேரத்துல? ஒன்னும் தேவையில்லை. அப்படியே என்னவோ நீங்க முடிவெடுக்காம கப்பல் கவுந்தரெல்லாம் போறதில்ல. அப்படி ஒருவேளை காலையில ஒன்றரை மணி நேரம் நீங்க முடிவெடுக்காம கப்பல் கவுந்து போனா அந்த கப்பல் கவுந்து போகட்டும்.
ஒன்றரை மணி நேரம், முதல் ஒன்றரை மணி நேரம் உங்களுக்கு, வேற யாருக்கும் கிடையாது. உங்களை நிறைவாக்கி கொண்டு நிறை சத்தியத்திலிருந்து உங்கள் நாளை துவங்குவதற்கு தான் முதல் ஒன்றரை மணி நேரம். யோகா பண்றதுக்கு, பார்க்கறதுக்கு, தியானம் பண்றதுக்கு, அசிஸ்ட் பண்றதுக்கு உதவி தேவைப்பட்டு அதுக்காக உங்க டிவைஸ் செல்போனை யூஸ் பண்ணி லேப்டாப்பையோ செல்போனை யூஸ் பண்ணா பரவாயில்ல. வேற எந்த சமூக விஷயங்களிலும் வெளி உலக விஷயங்களுக்காகவும் தொடக்கூடாது, தொடாதீர்கள். என்னை தேடி வரும் அன்பர்களுக்கு இது வேண்டுகோள். என்னை குருவாக ஏற்றுக்கொண்டவர்களுக்கு இது குருவாக்கு. என் குடிமக்களுக்கு இது கட்டளை. ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கைய என்ன ஃப்ரீக்குவன்சியில துவங்குறீங்களோ அதை வைத்துத்தான் இந்த ஜெகமாயை உங்களுக்கு அனுபவம் ஆகும். ஜெகமாயையின் அனுபவத்தை மாற்றணும்னா உடல் நலம் வேணும்னு நினைச்சாலும் சரி, மனநலம் வேணும்னு நினைச்சாலும் சரி, பொருளாதார வளம் வேணும்னு நினைச்சாலும் சரி, இனிமையான உறவுகள் வேணும்னு நினைச்சாலும் சரி, வாழ்க்கை ஆனந்தமயமா இருக்கணும்னு நினைச்சாலும் சரி, வாழ்க்கையில் என்ன அடையணும்னு நினைச்சீங்கனாலும் சரி, ஜீவன் முக்தி அடையணும்னு நினைச்சீங்கனாலும் சரி, என்ன வேணுமானாலும் அந்த முதல் ஒன்றரை மணி நேரம், முதல் முகூர்த்தத்தில் நீங்க தூக்கத்திலிருந்து விழித்த உடனே அந்த முதல் முகூர்த்தத்தில் தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வடிவமைக்கின்றீர்கள். அழகா சொல்றார் பாருங்க. மகமாயை களைந்திட வல்லபிரான் முகம் ஆறும் மொழிந்து ஒழிந்திலனே அகம் மாடை மடந்தையர் என்று அயரும் செகம் மாயையுள் நின்று தயங்குவதே. முதல் ஒன்றரை மணி நேரம் அகம், உங்களுடைய அகங்காரம் சார்ந்து உங்களை பத்தி நீங்க வச்சிருக்கிற குறை சத்தியங்களை பலமாக்குகின்ற எந்த செயலையும் செய்யாதீர்கள். மாடை, மயக்கம், கன்ஃபியூஷன், டெலியூஷன். யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு நாட்டுல குண்டு போட்டா உங்களுக்கு என்ன ஆக போகுது? சும்மாவே உங்களுடைய வாழ்க்கையில் சம்பந்தமில்லாதவைகளோடு உங்களை உணர்ச்சி ரீதியாக உணர்வு ரீதியாக தொடர்பு படுத்துகிறது. ஏதோ ஒரு ஹீரோ, ஏதோ ஒரு ஹீரோயின், இல்ல ஏதோ ஒரு நாடு, இல்ல ஏதோ ஒரு கலாச்சாரம், ஏதோ ஒரு ரிலிஜியன், இல்ல ஏதோ ஒரு ஐடியாலஜி, இது கூட உங்களை அசோசியேட் பண்ணிக்கிட்டு காலையில் எந்திரிச்ச உடனே அதுக்கு என்னாச்சு, அவனுக்கு என்னாச்சு நோண்ட ஆரம்பிக்கிறது. என்ன பண்ண போறீங்க? மடந்தை இல்லைன்னா அவன் என்ன பண்றான், இவன் என்ன பண்றான். தயவு செஞ்சு முதல் ஒன்றரை மணி நேரமாவது மொத்தமா ஒதுக்கி வச்சு ஜெகமாயையுள் நின்று தயங்கும் இந்த குறை சத்தியங்களை நம்மை ஆக்கிரமிக்காமல் முதல் ஒன்றரை மணி நேரம் இந்த குறை சத்தியங்கள் உங்களை பேய் மாதிரி பிடிச்சிருச்சுன்னா நாள் முழுக்க அப்படியே தான் இருக்கும். ஒரு நிஜமான பணக்காரன் யார் தெரியுமா? வெறும் பணம் உடையவன் கிடையாது. முதல் ஒன்றரை மணி நேரத்தை தனக்கு சுதந்திரமாக வைத்திருப்பவன் தான் ஒரு நிஜமான உயர் வாழ்க்கை வாழ்பவன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. Middle class, upper middle class, elite அப்படிங்கிறதெல்லாம் பணம் சார்ந்து கிடையாதுங்கய்யா. நம்முடைய வாழுகின்ற வாழ்க்கை முறை, இருப்பு. இல்ல காலையில ஒன்றரை மணி நேரம் நான் எனக்காக எடுத்துக்கிட்டேன்னா ஆபீஸ் போக முடியாது, வேலை என்ன ஆகுது? அந்த வேலைக்கு போகாதீங்க. என்ன இப்பதான் உலகத்துல எத்தனாயிரம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துருச்சு. வெறும் யூடியூப் சேனல் நடத்திட்டு சம்பாதிச்சு நல்லா வாழ்ந்துட்டு போலாங்கயா. இல்ல நான் அந்த ஒன்றரை மணி நேரத்துல தான் ரெடி ஆனா தான் ஸ்கூலுக்கு ஓடணும். அந்த ஸ்கூலுக்குலாம் போய் ஒன்றும் தேவையில்லை. ஸ்கூல்ன்றதெல்லாம் மிடில் கிளாஸ் லைஃப் ஸ்டைல் எப்பவோ ப்ரூவ் ஆயிடுச்சுங்கயா. ஸ்கூல்ல மட்டும் படிச்சவன் தான் அன்எஜுகேட்டட், பணம் மட்டும் வச்சிருக்கவன் தான் ஏழை. வாழ்க்கை ஒரு மிக உயர்ந்த அனுபவங்கய்யா. பெருமான் நமக்கு கொடுத்திருக்கின்ற பரமசிவ பரம்பொருள், சுப்பிரமணிய பரம்பொருள் நமக்கு கொடுத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய அன்பளிப்புங்கய்யா. அதை பிரிச்சே பார்க்காம, பெருமான் கொடுத்ததை திறந்து கூட பார்க்காமல் வாழ்ந்து முடித்து விட்டு சென்று விடுகின்றார்கள் பெரும்பாலானோர். நாம் ஒரு குவாண்டம் ஃபீல்டு. காலையில எந்திரிச்ச உடனேயே நம்மை பற்றிய நிறை சத்தியங்களை கொண்டு வந்து அதிலிருந்து நம் வாழ்க்கையை துவங்க வேண்டும். இந்த ஆறு நாளும் இதை முயற்சி பண்ணுங்க. இந்த ஆறு நாளும் இதை செய்யுங்க. அடுத்த சத்தியம், தினியான மனோ சிலை மீது உனதாள் அணியார் அரவிந்தம் அரும்பு மதோ பனியா என வள்ளி பதம்பணியும் தனியா அதிமோக தயாபரனே. நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்பதான் நான் சொன்னேன், நம்மகிட்ட என்னெல்லாம் இல்லைன்னு ஜீவன் நினைக்கிறதோ அதையெல்லாம் தான் இந்த ஜெகமாக ப்ரொஜெக்ட் பண்ணி பார்க்கும். அதை இந்த ஜெகத்திலிருந்து பிடுங்க முயற்சிக்கும். இது எப்படின்னா, வாயில ஒரு பெரிய மாமிச துண்டை கவ்விக்கொண்டிருக்கின்ற புலி, அதாவது ஒரு மானை அடித்து கொன்று வாயில கவிட்டு ஒரு புலி வரும்போது முன்னாடி ஒரு மிகப்பெரிய கண்ணாடி இருக்கு. இந்த மான் தன்னுடைய வாயில தான் இருக்குன்றது அதுக்கு தெரியாம தான் முன்னாடி இன்னொரு புலி வச்சிருக்கு அப்படின்னு அந்த புலியோடு சண்டையிட்டு அந்த மானை பிடுங்கி விடலாம், அந்த மாமிசத்தை பிடுங்கி விடலாம்னு அந்த கண்ணாடியோடு அடிச்சு மோதி அந்த கண்ணாடி உடைஞ்சி குத்தி இந்த புலி செத்து ஒழிந்த கதை தான் உங்க எல்லாருடைய கதையுமே. தன்னிடம் இல்லை என்று நினைப்பதை ஜகத்தின் மீது ஏற்றி ஜகத்திடம் போரிட்டு சண்டையிட்டுத்தான் அதை பிடுங்கி அனுபவிக்க வேண்டும் என்று தவறான கருத்தை நமக்குள் வைத்துக்கொண்டு, இதெல்லாம் சமூகம் மூளைச்சலவை செய்த கருத்துக்கள் இல்லையா? அந்த கருத்தை வைத்துக்கொண்டு கண்ணாடியாக இருக்கும் ஜெகமாயையோடு சண்டையிட்டே நம் வாழ்க்கையை சீரழித்து விடுகின்றோம். நம்முடைய my world, நம்ம ரியாலிட்டியும் பர்சனல் ரியாலிட்டியும் ஷேர்டு ரியாலிட்டி, மகாமாயை, நாம எல்லாரும் ரியாலிட்டின்னு சொல்ற ஒண்ணு, நம்ம எல்லாரும் ரியாலிட்டின்னு சொல்றதுதான் இந்த உலகம். இதுக்கான விதிகள்னு வச்சிருக்கோம் இல்லையா? இயற்கை விதிகள், நாட்டு விதிகள். இந்த இயற்கை விதிகள் அப்படிங்கிறது நீ கீழே விழு, நீ குதிச்சா கீழே விழுவ, அடிபடும். நாட்டோட விதிகள் அப்படின்னா இதை செஞ்சினா உனக்கு தண்டனை, இதை செய்யலைன்னா உனக்கு தண்டனை அப்படின்லாம் வச்சிருக்கோம் இல்லையா? இதெல்லாம் சேர்ந்தது மகமாயை, அதாவது ஷேர்டு ரியாலிட்டி மகமாயை, மகாமாயை. பர்சனல் ரியாலிட்டி ஜெகமாயை.
இன்னொரு சத்தியம் பாருங்க, நமக்கு என்னவெல்லாம் நம்மிடம் இல்லைன்னு நினைக்கிறோமோ அதையெல்லாம் வெளி உலகத்து மேல போர்த்தி ஜெகத்துக்கிட்ட அதெல்லாம் இருக்குன்னு நினைச்சு ஜெகத்தை ப்ரொஜெக்ட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி நம்ம கிட்ட இல்லாதது ஜெகத்துக்கிட்டையும் இல்லைன்னு நினைக்கிறதெல்லாம் ஈஸ்வரனா ப்ரொஜெக்ட் பண்ணி பார்ப்போம். என்ன வேணாலும் செய்யற சக்தி நம்ம கிட்டையும் இல்லை, ஜெகத்திலையும் யார்கிட்டையும் இல்லை. அப்போ அது வச்சிருக்கிற ஒருத்தர் இருக்கார், ஈஸ்வரன். இந்த பாடல்களை கவனித்தீர்களானால் தனக்கு என்ன பிரச்சனை இருக்கோ, எது தீரணும்னு நினைக்கிறாரோ அருணகிரிநாத பெருமான், அந்த பிரச்சனையை தீர்த்தவனாக அந்த முருகப்பெருமானை ப்ரொஜெக்ட் பண்றாரு பாருங்க. அவர் முருகப்பெருமானுக்கு உபயோகம் பண்ற வார்த்தைகளை பாருங்க. என்ன சொல்றாருன்னா, தனக்கு இந்த மடந்தையர் பிரச்சனை தீரணும்னு சொல்றாரு. முருகப்பெருமானை வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரணேன்னு சொல்றாரு. அதாவது வள்ளியோடு இருந்தும் எந்த துக்கத்திலும் எந்த துயரத்திலும் ஆட்படாமல் மோகத்தை தாண்டிய அதிமோக தயாபரணே, மோகத்தின் மாயைக்கு அப்பாற்பட்டு வள்ளியோடு வாழ்ந்தாலும் மோகத்தின் மாயைக்குள் படாத பெருமானே. இந்த மூன்றையும் புரிந்து கொள்ளுங்கள். ஜீவ ஈஸ்வர ஜெகத், இந்த மூன்றையும் புரிந்து கொண்டீர்களானால் அருணகிரிநாத பெருமான் சொல்ல வருகின்ற சத்தியம் புரியும். அருணகிரிநாத பெருமான் அந்த அனுபூதியை ஞான சூத்திரம், அனுபூதி சூத்திரம், அனுபவ சாத்திரம், கந்தர் அனுபூதி பக்தி ஸ்தோத்திரத்தின் வடிவத்திலே அமைக்கப்பட்டிருக்கின்ற அனுபூதியை அளிக்கக்கூடிய சூத்திரம் அனுபவத்தின் சாத்திரம். அதாவது சயின்டிஸ்ட்னா யாரு? நிகழ்ந்த தெளிவு, அனுபவம், ஞானத்தை எல்லோருக்கும் புரியும் வகையிலே சூத்திரமாக வகுத்து தருபவன் தான் விஞ்ஞானி. அதே மாதிரி தனக்குள் நடந்த அனுபூதியை, பரமானுபூதியை எல்லோரும் அடையத்தக்க வகையிலே சூத்திரமாக சாத்திரமாக வகுத்து தருபவர் தான் விஞ்ஞானி. அருணகிரிநாத பெருமான் மிக உயர்ந்த விஞ்ஞானி. ஜீவ ஈஸ்வர ஜெகத் கனெக்ஷனா என்ன அழகா சொல்றார் பாருங்க. தான் எதிலிருந்து விடுபட வேண்டும் என்று சொல்லுகின்றாரோ, ஜீவன் எதிலிருந்து விடுபட வேண்டும் என்று சொல்லுகின்றாரோ அதில் இருந்து விடுபட்ட உயர்ந்த நிலையில் இருக்கின்றார் ஈஸ்வரன் காட்டுறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நபருக்கு நபர் ஈஸ்வரனை பற்றி வைத்திருக்கும் கருத்து மாறுபடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பரம்பொருள் ஒன்று, ஆனால் பரம்பொருளை பற்றி நாம் வைத்திருக்கும் கருத்து நபருக்கு நபர் மாறுபடும். அதனாலதான் நம்முடைய சனாதன இந்து தர்மத்தின் மிக உயர்ந்த அருமையான ஒரு சத்தியம் இஷ்ட தெய்வ பரத்வ சத்தியம். உங்களுடைய இஷ்ட தெய்வம் தான் பரம்பொருள். பரம்பொருளை உங்களுடைய ஈஸ்வரன் வடிவத்தில் பார்த்தீர்களானால் போதுமானது. உங்களுக்கு யார் ஈஸ்வரனோ, அதாவது நீங்க எது உங்களுக்கு குறைன்னு நினைக்கிறீங்களோ அதன் நிறைவாகத்தான் உங்களுடைய பரம்பொருளை பார்ப்பீங்க. அது மாதிரி பார்த்தால் கூட போதும், நீங்கள் பரத்தை அடைந்து விடுவீர்கள். பரம்பொருள் உண்மையில் அவ்வியக்தம். தன்னுடைய சுபாவ இருப்பினாலே அவர் அவ்வியக்த பரம்பொருள்.
வாங்மனாதி கோச்சரஞ்ச நேதி நேதி பாவிதம். வாங் மனம் இவை அனைத்திற்கும் அப்பாற்பட்டு இது அல்ல, இது அல்ல, இது அல்ல என்று எது என்று சொன்னாலும் அது அல்ல என்று இருப்பவர். இதுதான் நீங்க எதை சொன்னாலும் அது அல்ல அப்படின்னும் போது நீங்கள் எதை ஈஸ்வரனாக உங்களுடைய இஷ்ட தெய்வமாக பார்க்கின்றீர்களோ அதை பிடித்தாலே போதும். அவர் பரம் என்று நீங்கள் நினைத்தால் தவறில்லை. இந்த பரத்துவ ஸ்தாபிதத்து சண்டையிலே ஆன்மீக தேடுதலையே விட்டுவிட்டு மொத்த மேலை நாட்டு சமூகமும் முழு நாத்திகர்களாகவோ அல்லது குறை நாத்திகர்களாகவோ மாறிப்போய் கிடக்கின்றது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. மொத்த மேலை நாட்டு சமூகத்திலும் ஆன்மீக தேடல் அழிந்து விட்டது. காரணம் என்னன்னா, ஒரு கடவுளை பரம் என்று நிரூபிப்பதற்கான முயற்சி. நம்ம சனாதன ஹிந்து தர்மத்தோட மிகப்பெரிய நன்மை என்னன்னா, இந்துக்களாக பிறந்த நீங்கள் எல்லோரும் பெருமைப்படுங்கள். உங்களுடைய ஆன்ம தேடுதல் அழியவே இயலாத வகையில்தான் இந்த சம்பிரதாயமே வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு எது கடவுளோ அது பரம். விஷ்ணு பரமா, சிவம் பரமா, முருகன் பரமா, தேவி பரமா, சூரியன் பரமா, இல்ல உங்க குலதெய்வம் தான் பரமான்னு பிரச்சனைக்குள்ளேயே போக வேண்டாம். உங்கள் இஷ்ட தெய்வம் பரம். ஏன்னா உங்க கடவுளையே நீங்க எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுவீங்கன்னா, உங்களிடம் இல்லாததைத்தான், உங்களிடம் குறையாக இருப்பதோட நிறையைத்தான் உங்க கடவுள்னு ப்ரொஜெக்ட் பண்ணுவீங்க. அதை பற்றி அதை தேடினீர்களானாலே, உங்கள் ஈஸ்வரனை தேடினாலே, உங்கள் இறையை நீங்கள் தேடினாலே பரம்பொருளை அடைந்து விடுவீர்கள். அடுத்தவன் பொழப்பு நமக்கு எதுக்கு? அடுத்தவங்க அவங்களுக்கு விருப்பமான சாமியை கும்பிடட்டும், அவங்க அவங்க அவங்கவுங்களுக்கு விருப்பமான கடவுளை கும்பிடட்டும். உலகத்தை பத்தி கவலைப்படுறதை நிறுத்து, மற்றவங்களை பத்தி கவலைப்படுறதை நிறுத்து, உங்களை பார்ப்பதை மட்டும் வாழ்க்கையின் முக்கியமான முடிவாக எடுங்கள். மனம் தினியான மனோ சிலை மீது என்ன அழகா சொல்றார் அருணகிரிநாத பெருமான். மனோ சிலைன்னு சொல்றார். மனம் வேற ஒண்ணுமே இல்லை. சமூகம் மொத்தமா உங்க மேல பொழிந்த அவர்களுடைய குழப்பத்தின் தொகுப்புங்க. உங்க எண்ணமே உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட மொழி தான், வேற ஒண்ணும் கிடையாது. சின்ன வயசுல இருந்து உங்களுடைய தாய் தந்தையர் சொன்ன வார்த்தைகள், உங்க சுற்றம், உறவு, உற்றார், பள்ளியில் ஆசிரியர், இவங்க எல்லாரும் சொல்லிக் கொடுத்த வார்த்தைகள், இந்த வார்த்தைகள் எல்லாம் உள்ள போய் அந்த வார்த்தைகளின் தொகுப்பு தான் உங்க மனம்யா. அதை வேற வேற விதத்துல நீங்களாவே கொஞ்சம் கிரியேட்டிவா பில்ட் பண்ணிட்டு விளையாடுறதா உங்கள் மனம்யா. இந்த வார்த்தைகள் சொல்லிக் கொடுக்கப்பட்ட எல்லாவற்றையும் நினைந்து பார்ப்பதை தவிர உங்க வாழ்க்கையில வேற ஒரு அனுபவத்தையும் ஒரு அனுபூதியையும் நீங்கள் அனுபவிப்பதே இல்லைங்கிறது தான் சத்தியம். சற்றே நிமிர்ந்து பாருங்கள்.
உங்க வாழ்க்கையோட மிகப்பெரிய அனுபவங்கள்னு நீங்க நினைச்சுக்கிட்டு பெருமைப்படுற இல்ல துக்கப்படுற எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. உங்க ஃபேஸ்புக் மெமரிஸ், பெருசு பெருசா போட்டிருக்கிற மெமரிஸ், உங்க பெஸ்ட் மூமெண்ட் நீங்க நினைக்கிறது இல்ல ஒஸ்ட் மூமெண்ட் நினைக்கிறது எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. ஒண்ணுமே இல்லை. சமூகம் உங்கள் மீது பொழிந்த அந்த எண்ணங்களை, வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்வது மட்டும்தாங்க. You are not living, you are just remembering. Remembering has become your life.